உணவுகளும் எண்ணெய் பொருளும் அதிகமா சேர்த்திக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து குடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்குது, அதே சமயம் உடல்ல அதிகமா கழிவுகள் தேங்குறதுக்கும் காரணமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி கழிவுகள் இருந்துச்சு அப்படின்னா, இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா பேதி எடுத்துக்கோங்க, இல்ல நம்ம வந்து வாமிட் நான் தன்னால உருவாக்கணும், வமனம் பண்றது, அந்த மாதிரி முறைகளை நம்ம சொல்றோம். இதெல்லாம் பண்றதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா ஒரு 1 வீக் வந்து ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் நீங்க வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக அகற்ற முடியும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சை வந்து நல்லா தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சன்ன லவங்க பட்டை ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அது வந்து வந்து ஒரு கால் பழம் வீதம் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ இஞ்ச தோல் சீவனது கால் பழம் வந்து எலுமிச்சை பழம் எடுத்துக்கணும். கூட வந்து கால் ஸ்பூன் வந்து சன்ன லவங்க பட்டை எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிடணும். அரைச்ச பிறகு நம்ம வந்து தண்ணி கலந்து அது கூட தேன் கலந்து காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுக்கணும். ஸோ பட்டை, இஞ்சி, எலுமிச்சை, அவ்வளவுதான். அது கூட வந்து நம்ம தேன் கலந்து காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கலாம். இல்ல டாக்டர் எனக்கு ஆல்ரெடி அல்சர் இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, கேஸ்ட்ரிக் இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா அந்த ட்ரிங்கை வந்து இரவு உணவுக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறேன், எனக்கு வந்து தோல் பிரச்சனை அதிகமா இருக்கு, எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து சைனஸ் பிரச்சனை அதிகமா இருக்கு, எனக்கு வந்து குடல்ல வந்து இருந்துகிட்டே இருக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இந்த ட்ரிங்க் வந்து ஒரு 3 months once வந்து ஒரு 7 days morning எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம பாடியில இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறிட்டு ஒவ்வொரு செல்லும் வந்து டீடாக்ஸ் ஆக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த செல்கள்ல இருக்க கழிவுகள்லாம் வெளியேறிச்சுனாலே உடம்பு புத்துணர்ச்சியோட இருக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்னொன்னா தன்னால குறைய ஆரம்பிச்சிடும். உடலும் ஆரோக்கியமா இருக்கும், அதே சமயம் மனசும் புத்துணர்ச்சியோடவும் ஆரோக்கியமோடும் ஃபுல் எனர்ஜியோடையும் செயல்படுறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து இப்போ நான் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னா நீங்க இந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டு 7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து ரெகுலர் பீரியட்ஸ் வந்த பிறகு ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம். பிரெக்னண்டா இருக்கிறவங்க கண்டிப்பா எடுக்கக்கூடாது. பால் கொடுக்கக்கூடியவங்க கண்டிப்பா எடுக்கக்கூடாது. ஸோ மத்தவங்க எல்லாமே சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், ரத்த அழுத்த நோய் இருக்கக்கூடியவங்களும் எடுத்துக்கலாம், யார் வேணா எடுத்துக்கலாம்.